Hello guys, welcome to I know Tamil. So இன்றைக்கி வீடியோவில் ஒரு note making app பற்றி பார்க்க போகிறோம். ஸோ பேர் வந்து நோட்டோ. முக்கியமான இந்த ஆப் நான் இன்ஸ்டால் பண்ணேன். எதை பார்த்து இன்ஸ்டால் பண்ணேன்னா, இதில் பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கலாம். அதர் தென் கொஞ்சம் நீட்டாகவும் இருந்துச்சு, ஃபாஸ்ட்டாகவும் இருந்துச்சு. அண்ட் இது வரைக்கும் ஆட் ரன் ஆகலை. ஓகேவா, அதுதான். ஸோ ஆப் ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா சில எல்லாமே மேலே இருக்கும், கீழே தான் நோட்ஸ் ப்ளஸ் சிம்பிள் வந்து மிடில் கொடுத்துருக்காங்க. அண்ட் அதுக்கு பக்கத்தில் இந்த சைடு இருக்குது பார்த்தீங்கன்னா, இது அர்கைவ், இது சர்ச் ஆப்ஷன். ஸோ சர்ச் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே போனீங்கன்னா உங்களுக்கான ஃபோல்டர் ஆக்சுவலி இப்போ ஜென்ரல் அப்படின்ற ஃபோல்டரில் இருக்குது. நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ண உடனே எதில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட்டிங்ஸில் இருக்குது. ஸோ இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற எல்லா ஃபோல்டர், இது வந்து ஆல், இதில் வந்து ஜென்ரல் அப்படின்ற ஃபோல்டர் கீழே இங்கே இருக்குது. இதை நீங்கள் ஹைட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஜென்ரல்ன்ற ஃபோல்டர் இது வந்து காமன். ஓகேங்களா. சப்போஸ் நீங்கள் புதுசாக ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா இங்கே ப்ளூ கலர் காமிக்கிற இது கொடுத்தீங்க அப்படின்னா செலக்ட் ஃபோல்டர்னு காமிக்கும். இதில் கொடுத்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நோட்ஸ் க்ரியேட் ஆகிடும். சாரி, நான் சொன்னது ஃபோல்டர்னு சொல்லிட்டேன். ஆக்சுவலி எதில் அந்த நோட்ஸ் க்ரியேட் பண்ண போகிறீங்க, அதாவது இது நோட்ஸ், நோட்ஸ்க்கான டைட்டில், அந்த டேக் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். க்ரியேட்டட் டேப் டைம் இதெல்லாமே இருக்கும். ஓகேவா. ஸோ இப்போ நான் இங்கே வந்து ஜென்ரல் கீழே இருக்க இந்த நோட் வந்து நேற்று க்ரியேட் பண்ணியிருக்கேன். வென்ஸ்டே நைன்டீன், அதான் ஃபெப்ரவரி நைன்டீன் அந்த டைம் க்ரியேட் பண்ணியிருக்கேன். ஆக்சஸ் பண்ணது லாஸ்ட்டாக இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கன்றது ஆக்சஸ் டேட்டோட க்ரியேட் பண்ண டேட்டு அண்ட் லாஸ்ட்டாக ஆக்சஸ் பண்ண டேட்டு அதை காமிச்சிடும். ஓகே, டோட்டல் வேர்ட்ஸ் அதெல்லாமே இருக்குது. நெக்ஸ்ட்டு இப்போ நான் இங்கே போயிட்டு புதுசாக ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ண போகிறேன் அப்படின்னா இந்த இடத்துல நான் கொடுக்கணும். கீழே இருக்குங்களே அது. இங்கே செட்டிங்ஸ் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னென்ன செட்டிங்ஸ் இருக்குன்ட்டு. அண்ட் இந்த த்ரீ டாட்ஸில் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபோல்டர்ஸோட வால்ட், அதாவது பாஸ்வேர்ட் செக் பண்ணுவோம் அது, ஃபோல்டரை வந்து அர்கைவ் பண்ணிங்களா அது, அதோட செட்டிங்ஸ். ஸோ ஃபோல்டர் வால்ட் போனீங்கன்னா அதுக்கு பாஸ்வேர்ட் கேட்கும். நீங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுக்கலாம், இல்லைனா உங்கள் பின் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நியூ ஃபோல்டர், நான் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன். இதுக்குள்ளே போனீங்கன்னா இப்போ இது ஒன்ஸ் நீங்கள் வெளில வந்துட்டீங்க, ஆப் விட்டு வெளில போயிட்டீங்கனாலும் உங்களுக்கு இது வெளில வந்துடும். ஓகே, லைக் என்னென்னா நீங்கள் திருப்பியும் பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே என்ட்ரு ஆகிற மாதிரி இருக்கும். அந்த செட்டிங்ஸுமே இருக்குது. இமீடியட்லியாக இல்லை கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிச்சு நீங்கள் மேனுவலாக வெளில வந்ததுக்கப்புறமா அப்படின்னும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஓகேவா. ஸோ ஜென்ரல் போயிட்டீங்கன்னா திருப்பி அந்த ஆக்சஸ் ஃபோல்டர் போகணும். பாஸ்வேர்ட் போட்ட ஃபோல்டர் போகணுன்னா இங்கே போயிட்டு நீங்கள் இங்கே போகணும். பாஸ்வேர்ட் செட் பண்ணுறது செட்டிங்ஸில் பண்ணிக்கலாம். இது வந்து ரீசெண்டாக எடிட் பண்ணது, அர்கைவில் இருக்கிறது, ஷெடியூல் பண்ணியும் வச்சுக்கலாம். நீங்கள் அந்த நோட் வந்து ரிமைன் உங்களுக்கு பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை ஷெடியூல் பண்ணிக்கலாம். இவ்வளோதான் விஷயம். அண்ட் செட்டிங்ஸ் போனீங்கன்னா என்ன இருக்குன்னு நான் சொல்லிடுறேன். ஜென்ரல் செட்டிங்ஸ் இருக்குது. இதுக்குள்ளே போனீங்கன்னா ஆப்போட தீம், லாங்குவேஜு அண்ட் எக்ஸிட் ஆகிறது எப்படி, குவிக் எக்ஸிட்னா டக்குன்னு வெளில வந்து இல்லை க்ளோஸ் பண்ணணுமா ஆமாவா அப்படின்னு கேட்கும் இல்லையா, அந்த மாதிரியா. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்க, எனேபிள் பண்ணி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓ இந்த பட்டன் இந்த ஃபங்க்ஷன் தான் பண்ணுதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நான் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க போகிறது இல்லை. அதேமாதிரி வால்ட் ஆப்ஷன் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது நீங்கள் பாஸ்வேர்ட் செட் பண்ண கேட்கும். அதே நான் பண்ணி வச்சுருக்கிறதுனால எனக்கு கேட்குது. ஸோ நான் வந்து உள்ளே போயிடுறேன். உள்ளே போனீங்கன்னா எனக்கு password change password passcode மாற்றிக்கலாம். அதாவது டைம் அவுட் வந்து நான் இமீடியட்லி வச்சுருக்கேன். அதாவது ஒன்ஸ் நான் இந்த ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு சடனாக வேறு ஆப்புக்கு நான் சுவிட்ச் ஆகிட்டு திருப்பி உள்ளே வந்தனாலும் அந்த வால்ட் ஃபோல்டருக்குள்ளே போகணுன்னா நான் அகைன் பாஸ்வேர்ட் போடணும். ஓகேங்களா, இதுதான். அண்ட் எனேபிள் பயோமெட்ரிக், இது நீங்கள் தான் எனேபிள் பண்ணணும். உங்கள் ஃபோனில் இருக்க ஃபிங்கர் பிரிண்ட்டை அது பாஸ்வேர்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை உங்கள் ஃபோனில் நிறைய பேர் ஃபிங்கர் பிரிண்ட் வச்சுருக்காங்கன்ற பட்சத்தில் நீங்கள் அதை எனேபிள் பண்ணாமல் வச்சுட்டீங்க, இதுக்குன்னு தனி பாஸ்வேர்டு வச்சுக்கோங்க, அது பெட்டர் ஆப்ஷன். இவ்வளோ தான். ஸோ ஆப் இன்ஸ்டால் பண்ணி பாருங்கள். அண்ட் இது வரைக்குமே வந்து எந்த ஒரு ஆட் வரல. ஆக்சுவலி ஆட் ஃப்ரீ தான் நினைக்கிறேன். இது லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், யூஸ் பண்ணி பாருங்கள். இல்லைனா ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நோட் ஒன் சர்ச் பண்ணிங்கன்னா வந்துடும். அண்ட் இந்த மாதிரி productive apps and other apps விஷயங்களை தெரிஞ்சுக்க i know tamil follow பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு விஷயத்தோட சந்திக்கிறேன். பாய்.